நாகை மாவட்டம் மாயவரத்தில் எம்ஜிஆர் கலந்து கொண்ட ஒரு பொதுக்கூட்டம். அவரது ஆட்சியில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு மாயவரத்தின் பெயர் மயிலாடுதுறை என்று மாற்றப்பட்டது. இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த ஊர் மாயவரம் என்றுதான் அழைக்கப்பட்டது. எம்ஜிஆரை பார்த்து உதவி கோர இரண்டு இளம் பெண்கள் மிகுந்த சிரமத்துடன் மேடை அருகே வந்து காத்திருந்தனர். அவர்கள் இரட்டையர்கள், ஒரே மாதிரி தோற்றம் கொண்டவர்கள். இதில் கொடுமை என்னவென்றால் இருவரும் ஒரே மாதிரி குறையுடைய மாற்றுத்திறனாளிகள். இரு பெண்களுக்கும் கால் ஊனம். கைகளை ஊன்றி தவழ்ந்தபடியே மேடை அருகே வந்துவிட்டனர். மக்களின் வாழ்த்துக்களை ஏற்றவாறு கையசைத்தபடியே மேடைக்கு வந்தார் எம்ஜிஆர் அவர்கள். கூட்டம் முண்டியடித்து மேடை அருகே வர முயற்சித்தது. அந்த நெரிசலில் இரு பெண்களும் சிக்கிக் கொண்டனர். இதை எம்ஜிஆர் கவனித்து விட்டார். உதவியாளர்களிடம் சொல்லி அவர்களை அழைத்து வரச் சொன்னார். அந்த பெண்கள் இருவரும் எம்ஜிஆரிடம், ஐயா, உங்களிடம் உதவி கோர வந்திருக்கிறோம் என்றனர். அவர்களை மேடையின் ஓரத்தில் காத்திருக்கச் சொன்னார். கூட்டத்தில் பேசி முடித்ததும் அந்த சகோதரிகளை எம்ஜிஆர் அழைத்தார். அவர்களது நிலை கண்டு பரிதாபப்பட்டு, உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் சொல்லுங்கள் என்றார் எம்ஜிஆர் அவர்கள். அந்த பெண்கள், ஐயா, வறுமையால் கஷ்டப்படுகிறோம், எங்களுக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தால் நாங்கள் தொழில் செஞ்சு பிழைச்சுக்குவோம், அதுக்கு உதவி பண்ணுங்க என்று கெஞ்சும் குரலில் கேட்டனர். உடனே இரண்டு தையல் மிஷின்களை எம்ஜிஆர் வாங்கி வரச் சொன்னார். தையல் மிஷின்கள் வாங்கி வருமாறு சொன்ன மறு வினாடி ஓடோடி சென்ற உதவியாளர்களை அழைத்து, காலில் தைக்கும் மிஷின் இல்லை, கையில் தைக்கும் மிஷின் என்று தெளிவாக சொல்லி அனுப்பினார். அடுத்த அரை மணி நேரத்தில் இரண்டு புது தையல் மிஷின்கள் காரில் வந்து இறங்கின. அதுவரை காத்திருந்து தன் கையாலேயே அந்த பெண்களுக்கு தையல் மிஷின்களை எம்ஜிஆர் வழங்கினார். அதை பெற்றுக்கொண்ட சகோதரிகள் இருவரும் கண்ணீருடன், ஐயா, நீங்க தெய்வம்யா என்றனர். அவர்களது கண்ணீரை துடைத்த எம்ஜிஆர், நான் மனுஷன்தாமா, தெய்வம் இல்லை. இந்த நிலைமையிலும் உழைச்சி பிழைக்கணும்னு நினைக்கிற நீங்க நல்லா இருக்கணும் என்று சொல்லி வாழ்த்திவிட்டு அவர்களுக்கு தலா இரண்டாயிரம் ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்தார் எம்ஜிஆர் அவர்கள். ஒரு தலைவரை தொண்டர்கள் கொண்டாடலாம், தனக்கு பிடித்த நடிகரை அவரது ரசிகர்கள் கொண்டாடலாம். ஆனால் எல்லோரது மதிப்பையும் மரியாதையும் ஒருவருக்கு தானே தேடி வந்தது நம் புரட்சி தலைவர் ஒருவருக்கு மட்டுமே. அதாவது எல்லா திட்டங்களையும் விட இந்தியாவே ஏன் உலகமே புகழும் ஒரு திட்டம் என்று ஒன்று என்றால் அது திரு எம்ஜிஆர் அவர்கள் காலத்தில் தொடங்கப்பட்ட சத்துணவு திட்டமாகும். குழந்தைகளின் பசி தீர்க்க வந்த திட்டம். எல்லா கிராமங்களிலும் மையங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. இதனை பார்த்து மற்ற மாநிலங்களிலும் குழந்தைகள் நலத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. சத்துணவு திட்டத்தை பிரித்து தனித்துறையாக ஆக்கும் முயற்சி நடந்தது. ஆனால் நான் முதல்வர் அவர்களை நேரில் சந்தித்து அது பற்றி கூறியவுடன் தாயையும் சேயையும் பிரிக்க மாட்டேன் என்று கூறி தடுத்துவிட்டார். எம்ஜிஆர் சினிமா உலகில் ஒரு நிர்வாகியாய் வலம் வந்தவர். அவருடைய ரசிகர்கள் தான் அவரது கட்சி தொண்டர்கள். முதல்வரான பிறகு மற்றவர் மனம் புண்பட குத்தலாக அவர் என்றுமே பேசியதில்லை. யாருடைய நம்பிக்கைகளையும் விமர்சிக்கவில்லை. அண்ணா அவர்கள் அறிஞர், படித்தவர், ஒரு இயக்கத்திலிருந்து போராடி வந்தவர். அவர் சீக்கிரம் மறைந்தது ஒரு குறை.
ஆனாலும் எம்ஜிஆர் அவர்கள் இது கட்சி கொள்கை என்று சாதிய உணர்வுகளை எழுப்பவில்லை. எல்லோரும் அவரை விரும்பினார்கள். அவருடைய ரசிகர்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் விரும்பினார்கள். அவர் உடல் நலம் பாதிக்கப்படவும் எல்லா மதங்களை சேர்ந்தவர்களும் வழிபாடுகள் நடத்தினார்கள் என்பது உலகம் அறிந்த உண்மை. சில கொள்கைகளுக்காக இயக்கங்கள், கட்சிகள் ஆரம்பிக்கலாம். ஆனால் ஒரு பொறுப்பில் வந்தவுடன் அங்கே துலாக்கோலை போல எல்லோருக்கும் நன்மை செய்ய நினைக்க வேண்டும். பிரிவினைகளை வளர்க்கக்கூடாது, காழ்ப்புணர்ச்சியை தூண்டக்கூடாது. இந்த விஷயத்தில் அறிஞர் அண்ணாவிற்கு பிறகு திரு எம்ஜிஆர் அவர்கள் எல்லோரையும் அரவணைத்தார். எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சினிமாக்காரர் தான். அவர் மிக நல்ல மனிதர், மிக சிறந்த மனிதநேயர். அரசியல் உலகில் காலில் விழும் கலாச்சாரத்தை கிண்டல் செய்கின்றவர் நான். ஆனால் நானே என்னை மறந்து ஒருவரை வணங்கினேன் என்றால் அது எம்ஜிஆர் அவர்களைத்தான். பன்னாட்டு தொழிற்சங்கத்தில் மகளிர் நலக்குழுவிற்கு என்னை நியமித்திருந்தார்கள். இது ஒரு தொழில் சங்கம், அரசின் பரிந்துரை அல்ல. ஒருவரின் சாதனைகளை வைத்து தேர்ந்தெடுப்பார்கள். ஆசியா கண்டத்திற்கும் பசிபிக் பகுதிக்கும் என்னை பொறுப்பாளராக்கி இருந்தார்கள். இந்த செய்தியை கூறப்போயிருந்த பொழுது அவர் என்னை வாழ்த்தினார். அந்த தெய்வீகமும் குரலும் என்னை அவரை வணங்க வைத்தது. தாய் குலத்தை மதிக்கும் அவர் குரலில் அன்று தாய்மை பரிவை உணர்ந்தேன். யாரையும் புகழ்ந்து எனக்கு இப்பொழுது எந்த காரியத்தையும் சாதிக்க வேண்டியதில்லை. என் உணர்வுகளை சொல்கிறேன்.